தூய எலிசபெத் ஆன் பேலி சேட்டன் எலிசபெத் ஆன் பேலி சேட்டன் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் நாள் நியூயார்க் நகரில் இருந்த ஓர் உயர்குடியில் பிறந்தார். இவருடைய தந்தை ஒரு மருத்துவர் மற்றும் பேராசிரியர். எலிசபெத் சிறு வயது முதலே பக்தியில் சிறந்து விளங்கினார். விவிலியம் வாசிப்பதில் அதிக ஆர்வம் காட்டி வந்தார். அது மட்டுமல்லாமல் ஏழை எளியவர் மீதும் மிகுந்த அக்கறை காட்டி வந்தார். சிறு வயதில் ஏழை எளியவர் மீது இவர் கொண்டிருந்த அன்பும் அக்கறையும் தான் பின்னாளில் இவரை அவர்களுக்காக ஏராளமான நல்ல காரியங்களை செய்ய தூண்டியது. எலிசபெத்துக்கு இருபது வயது நடக்கும் போது, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வில்லியம் மாகி என்பவருக்கு இவர் மணமுடித்து கொடுக்கப்பட்டார். வில்லியம் மாகியுடனான இல்லற வாழ்க்கை எலிசபெத்துக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமாக போனது. இறைவன் இவருக்கு ஐந்து பிள்ளைகளை கொடுத்து ஆசிர்வதித்தார். எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில் எலிசபெத்தின் கணவர் செய்து வந்த தொழில் வீழ்ச்சி உறத் தொடங்கியது. அந்த வீழ்ச்சியிலிருந்து எழ அவர் எவ்வளோ முயன்ற போதும் அவரால் எழ முடியவில்லை. இதனால் எலிசபெத்தின் குடும்பம் இத்தாலியில் குடிபுகுந்தது. இத்தாலியில் குடியேறிய சில நாட்களிலேயே எலிசபெத்தின் கணவர் வில்லியம் மாகி இறந்து போனார். அப்போது இவர் அடைந்த துயருக்கு அளவே இல்லை. இருந்தாலும் தனி ஒரு மனுஷியாய் குடும்பத்தை கட்டி காப்பாற்றினார். எலிசபெத் இத்தாலியில் குடிபுகுந்த தொடக்கத்தில் பில்லிக்கி என்ற கத்தோலிக்க கிறிஸ்தவர் தன்னுடைய இல்லத்தில் தங்குவதற்கு இடமளித்தார். அவருடைய எடுத்துக்காட்டான வாழ்க்கை எலிசபெத்தை கத்தோலிக்க திருமறையை தழுவுவதற்கு தூண்டுகோலாக இருந்தது. எலிசபெத் கத்தோலிக்க திருமறையை தழுவியதால் இவருடைய குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பயங்கர எதிர்ப்பு கிளம்பியது. எத்துணை எதிர்ப்பு கிளம்பிய போதும் இவர் தான் கொண்ட கொள்கையிலிருந்து பின்வாங்கவே இல்லை.
சிறிது காலம் இத்தாலியில் இருந்து பணியாற்றிய எலிசபெத் அதன் பின்னர் கனடாவில் உள்ள பால்டிமோர் பகுதிக்கு சென்று அங்கு பெண்களுக்கென பள்ளிக்கூடம் ஒன்றை தொடங்கினார். ஐரோப்பா கண்டத்திலேயே பெண்களுக்கென முதன் முதலாக கல்வி நிறுவனம் தொடங்கிய பெருமை எலிசபெத்தையே சாரும். கல்வி நிறுவனம் மட்டுமல்லாமல் ஏழை குழந்தைகளுக்கென தர்ம விடுதிகளையும் இவர் அமைத்தார். அதன் மூலம் ஏராளமான குழந்தைகள் பயன்பெற்றார்கள். மேலும் பள்ளிக்கூடம் ஒன்றையும் ஆசிரியர்களையும் அமெரிக்க கலாச்சார அடிப்படையில் உருவாக்கினார். இவரது பணிகள் பல்வேறு மக்களை கவர்ந்தன. ஏராளமான மக்கள் மெய்மறைக்கு வந்தனர். பிலாடெல்பியா, நியூயார்க் நகரங்களிலும் ஏழைகளுக்கான விடுதிகள் அமைக்கப்பட்டன. எலிசபெத் இறைவன் தனக்கு கொடுத்த எழுத்து திறமையை கொண்டு நிறைய ஆன்மீக புத்தகங்களை எழுதினார். அது பின்னாளில் இவர் நிறுவிய சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி எனும் சபையின் வேத புத்தகமாக அமைந்தது. எத்தகைய பணிகளுக்கு மத்தியிலும் இவர் நோயாளிகளை கவனித்துக் கொள்ள தவறியதில்லை. நோயாளிகளுக்கு செய்கின்ற சேவையை ஆண்டவர் இயேசுக்கு செய்வதாக இவர் உணர்ந்தார். இப்படி அயராது பாடுபட்ட எலிசபெத் நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி நான்காம் நாள் இறைவனடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பவுலால் புனித பட்டம் கொடுக்கப்பட்டது. எலிசபெத் அதிசயங்களோ அற்புதங்களோ நிகழ்த்தி விடவில்லை. இயேசுவின் அன்பை எல்லா மக்களுக்கும் தன்னுடைய வாழ்வாலும் வார்த்தையாலும் எடுத்துரைத்தார். அதுவே இவரை புனிதையாக உயர்த்தியது. ஜெபம். அன்பு வழியில் எமை நடத்தும் இறைவா, நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்ற இறைமகன் இயேசுவின் அன்பை எல்லா மக்களுக்கும் தன்னுடைய வாழ்வாலும் வார்த்தையாலும் எடுத்துரைத்த இப்புனிதரின் அன்பு பணியை நாங்களும் எங்கள் வாழ்வில் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களின் மூலமும் ஆறுதலான வார்த்தைகளின் மூலமும் எடுத்துரைத்து பிறர் அன்பு பணியை சிறப்புறச் செய்ய கிருபை செய்யும். ஆமீன். தூய எலிசபெத் ஆன் பேலிசேட்டன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.